யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
கொஞ்ச நாள் விசித்திரமா இருந்துச்சு, கொஞ்ச நாள் ஆச்சரியமா இருந்துச்சு, கொஞ்ச நாள் பைத்தியம் முடிச்சிச்சு, இப்போ வந்து சீன் ஆயிடுச்சு.
சுட்டு விரல் தொட்டவுடன் கட்டவிழ்த்து அள்ளி கொட்டு கொட்டு கொட்டு.
ஏய் போடி, பெரிய கடல் கண்ணி கவர்ச்சி அப்படியே எங்க ரெண்டு பேரையும் மயக்கறாளா?
கடல் கண்ணி இல்ல, கடல் பண்ணி.
லூஸ் ப்ரோ எல்லாம்.
இப்படி தான் நான் டெய்லி பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு எழுபத்தி ரெண்டு கிலோ இருந்துச்சு, இப்போ அறுபத்தி அஞ்சு கிலோ தான் இருக்குது. உங்களால் அப்படி பண்ண முடியல கூட தோப்பு வரணும், ஒரு நாளைக்கு பதினஞ்சு முறை போடுங்க.
நீ என்னடா சொல்றது சில்ற புண்டை, எங்களுக்கு தெரியும், நீ சூத்த மூடு.
அக்கா உங்க மூக்குல விடலாமா? வா மூக்குல விடணும், தூக்கி அதுல விடு, நல்லா பொழக்கு பொழக்குன்னு. பொறுக்கி பயல, மெண்டல் பயல, மூஞ்சி மொவரை பாரு, நல்லா எடுபட்ட சிரிக்கி பயல.
வெரி ஃபன்னி, நல்லா இருக்கு. I appreciate it.
Cringe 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 தாயிரிக்கலாம்.
கேவலமா இருந்துச்சு.
ஏய் ஒத்த பைத்தியக்கார கூதி.
எச்சி ஊறுது பாய், வணக்குது.
உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னா எவ்வளவு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க பையன்?
சம்பாதிக்கவே வேணாங்க, நாங்களே பார்த்துப்போம் அந்த பையனை.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஐயோ.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
என் மனசுக்குள்ள மொத்த இடம் உனக்குத்தான்.
நீ நானும் வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஜோக்குடா.
இதெல்லாம் என்ன தலையில வச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கே போய் கொல்லிக்கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கிறேன்.
ஏய், இந்த பொண்ணு நம்ம தெருவுல தயிர் வித்தவடா.
என்ன இது?
அட ஆடியா.
இங்க வேணும்னா இங்க ஒரு குத்து, அங்க வேணும்னா அங்க ஒரு குத்து, சென்டர்ல ஒரு குத்து நான் ஒரு குத்து குத்துறேன் பாக்குறியா?
தேவைப்பட்டா இங்கே ஒரு குத்து குத்து, குத்துதான்.
இந்தா குத்து.
பைத்தியம் அதெல்லாம்.
பைத்தியம்
என்ன? போ போ போ.
எங்க பைத்தியக்காரங்க எப்படி பூட்டி வைங்க, உள்ள பூட்டி வைங்க சார்.
பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா.
நான் பெரிய மனுஷன் அடிக்கூடாது, நீ அடிச்சிருப்பா அவனை.
இந்த மாதிரி காமெடி எல்லாம் வேற எங்கேயா போய் பண்ணிக்க.
என்ன?
எனக்கு ஒரு ஆசை ஐயா, இன்ப ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் ஆக்கப்படாதீங்க, அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும்.
மானங்கட்ட தாய், நாலு பேர் மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
ஆக இன்ப யாருன்னா ஐயா உதயநிதியுடைய பையன், எங்க தளபதி மு க ஸ்டாலின் பேர, அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் வருவார்.
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு, அப்படியே வானத்திலிருந்து இறங்குன மாதிரி இருக்கு.
எந்திரிச்சு ஒரே கையடி தான், கையடி கையை அடிச்சு.
நன்றி மக்களே. தடு தடு.
யாரா லூசு? உன்னையெல்லாம் பெத்தாங்களா பேண்டாங்களாடா?
தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் ஸ்டாரோட தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாங்க பிக் பாஸ் ஹவுஸ்ல தீபாவளி கொண்டாட போறோம்.
தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்காம கூட இருக்கலாம், ஸ்வீட் வாங்காம கூட இருக்கலாம், பட்டாசு வாங்காம கூட இருக்கலாம். ஆனா சரக்கு வாங்காம இருக்கவே கூடாது. அப்படி இருந்தா அது தீபாவளி கிடையாது, வெறுவாளி. கடனை வாங்கியாச்சும் சரக்கு வாங்கி வச்சிடணும்.
அபூர்வம், வெரி ரேர். இந்த மாதிரி காமெடி எல்லாம் கேட்க ரொம்ப ரேர். இந்த காமெடி யோசிக்கும் போதே அவன் மூளை விளங்காம போயிருக்கணும். இன்னும் கிலோமீட்டர் போனா தெரியல.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.